நண்பர்களே, சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் இன்றைக்கி நான் கொண்டு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் பூமி, விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த இடத்துல கிணறு, அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ சர்வீஸு, 5 HP மோட்டாரோட உங்களுக்கு பம்ப் செட்டோட எல்லாமே இருக்குதுங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே விவசாய பூமி தான். ரெண்டு பக்கம் இந்த இடத்துக்கு ரெண்டு பக்கமே ரோடு இருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா 200 மீட்ரு உள்ளே வந்தோம்னா இந்த இடத்த அடைஞ்சிடலாம். ஃபுல்லாகவே செம்மண் பூமி, மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், மோட்ரு போட்டாங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு தண்ணி பைப்பில் ஃபுல்லாக வந்துடுங்க. போட்ட செகண்ட்லேயே அவ்வளோ நீர் வளமுள்ள ஒரு ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. மொத்தமாக 2 ஏக்கர் 52 சென்ட் இருக்குது. ஒரு சென்ட்டோட விலை 13,000 சொல்கிறாங்க. இன்னும் விலை குறையலாங்க. ஸ்க்ரீன்லேயே நம்பர் வந்துட்டுருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்தில் கயத்தாறு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. சில்லாங்குளம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது.
ஒரு சென்ட்டோட விலை 13,000 சொல்கிறாங்க.
நல்ல நீர் வளமுள்ள ஒரு ஏரியா. சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப
இன்னும் கூட விலை குறையலாம். மொத்தமாக 2 ஏக்கர்
மக்களே, நான் இன்றைக்கி கொண்டு
ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை
52 சென்ட் இருக்குது.
வந்திருக்கிறது
ஃபுல்லாக சேல்ஸ்
லைக் பண்ணுங்கள்,
பார்த்தீங்கன்னா ஒரு
பண்ணுறாங்க.
பிடிச்சிருந்தா ஷேர்
நீர் வளமுள்ள ஒரு
செம்மண் பூமி
பண்ணுங்கள், சேனலை
ஏரியாவில்
விவசாயம்
மறக்காமல் சப்ஸ்கிரைப்
இருக்குது.
பண்ணிட்டு
இங்கே எல்லா
பண்ணிக்கோங்க.
இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு.
வகையான விவசாயமே நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த ஏரியா சுற்றியும் உங்களுக்கு தோட்டங்கள் தான் இருக்குது.
இந்த இடத்துல கிணறு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சர்வீஸ் 5 HP மோட்டரோடு உங்களுக்கு இருக்குது.
இங்கே மா, பலா, வாழை இது மாதிரி ஏகப்பட்ட விவசாயம் பண்ணிக்கலாங்க. அங்கே மோட்ரு போட்டாங்கன்னா இந்த பைப் வழியாகவே உங்களுக்கு தண்ணி வந்துடுங்க.
செம்மண் பூமி. ஸ்க்ரீன்லேயே நம்பர் வந்துருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க.
எல்லா வகையான விவசாயம் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
இந்த இடத்துல தண்ணி பாருங்கள் எவ்வளோ ஃபோர்ஸாக வருதுன்ட்டு.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க சேனலை.
நீர் வளமுள்ள ஒரு ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு.
இது மாதிரியான இன்னொரு நாளைக்கு உங்களை.
அது மட்டும் இல்லாமல்.